ஒரு குழந்தையில அதிகம் பொறுப்பு கூறத்தக்கவர்கள் யார்? இது ரெண்டாவது அம்சம். ஏண்டா காலாகாலத்துக்கு இந்த கல்வி சம்பந்தமான பேச்சு வந்த இந்த ஒரு முப்பது நாற்பது வருஷத்துலேருந்து ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு, தீர்க்கப்படாத வழக்கு. அது நிறைய ஃபேமிலியில நடக்குது. என்னன்னா, நீ தான் பொறுப்பு. மனைவியை பார்த்து சொல்றது என்னது, நீ தான் பொறுப்பு. நான் வேலைக்கு போவேன், ஆயிரம் அந்த விஷயம் இருக்குது, அது இருக்குது, உழைப்பு இருக்குது, அதெல்லாம் போயிட்டு இருப்பேன், ஆயிரம் இது வரும், நீ தான் பொறுப்பு. நான் அல்ஹம்துலில்லாஹ் என் குழந்தைக்கான துவாக்கள்லாம் செஞ்சுட்டு தாய்க்கிறேன், இந்த எல்லா பணமும் என்ன செஞ்சுக்கிறேன், போட்டு தாய்க்கிறேன், அவனை அந்த ஸ்கூலில் சேர்த்துக்கிறேன், இந்த டீச்சர்கிட்ட போய்க்கிறேன், நான் நேற்று ஃபோன் பண்ணேன், முந்தின நாள் ஃபோன் பண்ணேன்னு. என்ன பிரச்சனை அப்படின்னா, குழந்தைக்கு இவ தான் பொறுப்பான். யாரு? தாய் தான் பொறுப்பு. அப்போ அந்த தாய் என்ன சொல்றான்னா, நான் எங்களுக்கு எப்படிங்க, நான் வீட்டு வேலை இருக்குது, அது வேலை இருக்குது, இது வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி குழந்தை சந்தோஷமா இருக்குது. என்ன சந்தோஷமா இருக்குதா? நீங்க ரெண்டு பேருமே என்ன பொறுப்புல இல்லை, நீங்க ரெண்டு பேருமே பொறுப்புல இல்லை. அந்த வகையில நான் என்னது ஃப்ரீயா இருக்கிறேன். ரெண்டு பேரும் அந்த சன் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு வயதடைகிற குழந்தைகள் வந்து சண்டையில சந்தோஷப்படும், பெற்றோருடைய சண்டையில. ஏன்னா அவனுக்கு ரிலீஸ் நாள் அது, விளங்கிட்டா? அவங்களோட சண்டையின் காரணமாக இவன் இவனுடைய கடமைகள் என்ன செய்யும், இதான் படிப்பு அது இது எல்லாமே இதாயிரும். அதை வச்சு அவன் என்ன செய்வான், சந்தோஷப்பட்டுக் கொள்வான். அதுக்கு எந்த அடியையும் தாங்குவான், எந்த ஏச்சையும் தாங்குவான். ஏன்னா அவனுக்கு வயசு பத்து பதினொன்றுல விஷயம் விளங்கும். அதனால சில குழந்தைகள் இதை சந்தோஷப்படுது, சில குழந்தைகள் அந்த சண்டைக்கு ட்ரை பண்ணுது. அம்மா வாப்பா இப்படி சொன்னார் அப்படின்னு அங்கே சொல்லிடுறது, உமா உமா இப்படி சொன்னார் வாப்பாட்ட சொல்லிடுறது, சொல்லி அப்படியே போயிட்டு வாப்பா உமா விளங்குறத எப்ப தெரியுமா, அவன் இருபது இருபத்தஞ்சு வயசு ஆகின பிறகுதான் இந்த திட்டம் இவன் தான் தீட்டிக்கிறான்னு என்ன செய்யும், அது எதிர்காலத்துல அவன் என்ன செய்வான், விளங்கி கொள்வான். இந்த வழக்கு போய்க்கிட்டு இருக்கு. அப்ப இதை முதல்ல தீர்க்கணும். யார் பொறுப்பு? குர்ஆன் சொன்னா என்ன சொல்லுது கல்வி விஷயத்துல யார் பொறுப்பு? குர்ஆனும் சொன்னா எங்க இதுல விஷயத்துல என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நேரடியான செய்திகள் எதுவும் தந்தை தான் என்னது ஒரு குழந்தையுடைய கல்விக்கு பொறுப்பு அப்படின்னு வரல. ஆனால் புரிஞ்சு கொள்ளத்தக்க இடங்கள்ல தாயுடைய பொறுப்பும் ஒரு வகிபங்கு இருக்குது, தந்தையுடைய வகிபங்கு மிக அதிகம் என்றதுதான் பார்க்கிறோம். குர்ஆன்ல ஹதீஸ்ல எல்லாம் சஹாபாக்குடைய செயல்பாடெல்லாம் பார்க்குற டைம்ல தாயுடைய பொறுப்பு இருக்குதோ, அதிகமான ஒரு பொறுப்பு ஒன்று இருக்குது. ஆனால் வட்டம் சிறுசு. இஸ்லாம் அதை வச்சுக்கிற வட்டம் வந்து சிறிது. இப்போ உதாரணமா நம்ம குழந்தையுடைய கல்வியில் என்ன நினைப்போம், அவனை கொண்டு போய் ஹிஃபுல் பண்ண வைக்கணும், அவனுக்கு ஹதீஸை கொடுக்கணும், மார்க்க அறிவை கொடுக்கணும், மார்க்க விளக்கத்தை கொடுக்கணும், ஞானத்தை கொடுக்கணும், அறிஞர்களை சந்திக்க வைக்கணும். இதெல்லாம் யார் செய்யறது? தந்தை சார்ந்த விஷயம். தாய் அந்த இடத்துக்கெல்லாம் போக மாட்டா. தந்தை இல்லாத இடத்துல தான் தாய் அந்த இடத்துக்கு என்ன செய்யறா, வார் வருவான். சிறப்பாக தான் வராங்க. அதுல வந்து சிறப்பான இடத்துக்கு தான் என்ன செய்யறா, தாய் வாரா. ரசூலாங்களும் பெண் எங்க பொறுப்புன்றாங்க? வீட்டில் பொறுப்புன்றாங்க. வீட்டில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கு வேணும்னா பொறுப்பாய்க்கலாம் யாரு? அந்த பெண். ஆனா ஒரு குழந்தையுடைய கல்வி வீட்டிலே நடக்கும், வெளியே தான் நடக்கும். உடனே இது ஜூம்குள்ள போயிடப்படாது, ஜூம் எல்லாம் வீட்டில் தான் நடக்குது. அது வந்து ஒரு அது சப்ஜெக்ட் வேறு, நம்ம பேசுற கல்வி சப்ஜெக்ட் வேறு. கல்வின்றது இன்னும் நம்ம விளங்கினது பிழை.